அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது நவகிரக தோஷங்களை நீக்கக்கூடிய எளிய தாந்திரிக பரிகார முறையினை பற்றி பார்க்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நல்லது கெட்டதை நிர்ணயிப்பது நவகிரகங்கள் தான். நவகிரகங்களின் அனுகூலம் இருந்தால்தான் வாழ்வில் முன்னேற்றம் காண முடியும். இல்லையென்றால் எந்த ஒரு காரியமும் நல்ல முறையில் நடைபெறாது. அனைத்திலும் தடைகள் ஏற்பட்டு நிம்மதியில்லாத நிலை உருவாகும். இந்த நிலை மாறி வாழ்வில் முன்னேற்றம் காண வேண்டுமென்றால் எந்த கிரகத்தினால் பாதிப்பு ஏற்படுகின்றதோ அந்த கிரகத்திற்கான சாந்தி பரிகார முறையினை செய்து கொண்டால் நவகிரகங்களால் உண்டாகக்கூடிய பாதிப்புகள் நீங்கும். உங்களுக்கு எந்த கிரகத்தினால் பாதிப்புகள் தோஷங்கள் ஏற்படுகின்றதோ அந்த கிரகத்திற்குரிய பொருளை குளிக்கின்ற தண்ணீரில் கலந்து குளித்தாலே தோஷங்கள் அனைத்தும் நீங்கி அனுகூலம் உண்டாகும். சூரியனால் பாதிப்புகள் ஏற்பட்டால் சிவப்பு நிற மலர்களையோ அல்லது சிவப்பு நிற குங்குமத்தையோ குளிக்கின்ற தண்ணீரில் சிறிதளவு கலந்து குளித்து வந்தால் சூரிய பகவானால் ஏற்படும் தோஷங்கள் நம்மை விட்டு விலகும். சந்திரனால் பாதிப்புகள் ஏற்பட்டால் சிறிதளவு தயிர் எடுத்து முகத்திலும் உடலிலும் தேய்த்து குளித்து வந்தால் சந்திர பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் வில்வக்கொட்டையின் பொடியை குளிக்கும் தண்ணீரில் சிறிதளவு கலந்து குளித்து வந்தால் செவ்வாய் தோஷத்தின் மூலம் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும். புதன் கிரகத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்க குளிக்கும் தண்ணீரில் 3 சொட்டு தேனை கலந்து குளித்து வந்தால் புதன் பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். குருவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்க கருப்பு ஏலக்காயை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து அந்த நீரை குளிக்கும் நீரில் கலந்து குளித்து வந்தால் குரு பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்கும். கருப்பு ஏலக்காய் கிடைக்கவில்லை என்றால் மஞ்சளை குளிக்கும் நீரில் கலந்து குளித்து வந்தாலும் குரு பகவானால் உண்டாகக்கூடிய பாதிப்புகள் நீங்கும். சுக்கிரனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்க சாதாரண பச்சை ஏலக்காயை பொடி செய்து குளிக்கும் தண்ணீரில் கலந்து குளித்து வந்தால் சுக்கிர தோஷம் நீங்கும். சனி கிரகத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்க தண்ணீரில் எல்லை போட்டு கொதிக்க வைத்து அந்த நீரை குளிக்கும் தண்ணீரில் கலந்து குளித்து வந்தால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் விலகும். ராகுவினால் உண்டாகக்கூடிய பாதிப்புகள் நீங்க நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் மகிஷாட்சியை வாங்கி வந்து குளிக்கும் நீரில் கலந்து குளித்து வந்தால் ராகுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். கேது பகவானால் உண்டாகக்கூடிய தோஷங்கள் நீங்க குளிக்கும் நீரில் அருகம்புல்லை போட்டு குளித்து வந்தாலே கேதுவினால் உண்டாகக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் விலகும். எந்த கிரகத்தினுடைய பாதிப்புகள் நீங்க வேண்டுமோ அதற்குரிய பொருளை தண்ணீரில் கலந்து குளித்து வந்தாலே போதும், கிரக தோஷங்கள் நீங்கும். தினமும் செய்ய முடியாதவர்கள் அந்தந்த கிரகத்திற்குரிய நாளில் செய்து வந்தால் கூட போதும், நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.